தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தனிநபர் வருமானத்தில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு இரண்டாவது இடம் பிடித்ததற்கு முதல்வர் ஸ்டாலின் அறிமுகப்படுத்திய திட்டங்கள்தான் காரணம் என ஒன்றிய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அறிவித்துள்ளார். அவர் கூறிய திட்டங்கள் எது என இப்போது பார்க்கலாம். மகளிர் பயன்பெறும் கட்டணமில்லா விடியல் பயண திட்டம் மற்றும் நான்கு புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் கல்லூரி மாணவியருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தினாலும் இந்தியா அதிக வளர்ச்சி அடைந்துள்ளதாக ஒன்றிய நிதித்துறை இணையமைச்சர் கூறியுள்ளார். அதேபோல் மூன்று புள்ளி இரண்டு எட்டு லட்சம் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தினாலும் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி இல்லத்தரசிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தினாலும் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்துள்ளதாக கூறினார். மேலும் ஐநா அமைப்பு பாராட்டிய மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தினால் நான்கு கோடி மக்களுக்கு மேல் மருத்துவ வசதிகள் அடைந்துள்ளனர் எனவும் இல்லம் தேடி கல்வி திட்டம் என்னும் திட்டத்தினால் தொன்னூற்றி ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் குழந்தைகள் பயன்பெறும்படி செய்ததுதான் வளர்ச்சிக்கு காரணம் என ஒன்றிய இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அறிவித்தார். இரண்டு லட்சத்திற்கும் மேலான ஏழை எளியோர் வீடு கட்ட தலா மூன்றரை லட்சம் வழங்கும் கலைஞர் கனவு இல்லம் திட்டமும் மற்றும் மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒரு மாணவர்கள் முன்னணி நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் பெற உதவிய நான் முதல்வன் திட்டமும் இந்த வளர்ச்சிக்கு காரணம் என கூறினார். மேலும் பத்து லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து இருநூற்று எண்பத்து ஒன்பது உயிர்களை காத்துள்ள இன்னுயிர் காப்போம் திட்டமும் தமிழக வளர்ச்சிக்கு காரணம் என தெரிவித்தார். இந்திய தேசிய சராசரி தனிநபர் வருமானத்தை விட தமிழ்நாடு ஒரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து முன்னூற்று ஒன்பது ரூபாய் உயர்ந்து தனிநபர் வருமானத்தில் இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது என அறிவித்தார்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் குமார் மருத்துவ சிகிச்சைக்காக வெளிநாடு செல்ல சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள அவரது சகோதரர் அசோக்குமார் இதய சிகிச்சை மேற்கொள்ள அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் M S Ramesh, V Lakshmi Narayanan அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியும் விசாரணைக்கு ஆஜராகாமல் ஒத்துழைக்காத அசோக் குமாரை அமெரிக்கா செல்ல அனுமதிக்க கூடாது என அமலாக்கத்துறை தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அமெரிக்காவில் சிகிச்சை மேற்கொள்ளும் மருத்துவமனையின் பெயர், விமான டிக்கெட், தங்குமிடம் உள்ளிட்ட அனைத்து விவரங்களை தாக்கல் செய்ய அசோக்குமார் தரப்புக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த தகவலின் உண்மைத்தன்மை குறித்து அமலாக்கத்துறை ஆய்வு செய்ய உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.